அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 23வது தசகம் ஸ்லோகம் 7லேருந்து 12 வரைக்கும் ஸ்லோகமும் அதோட அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போது 7வது ஸ்லோகம். தேஜாம்ஸ்ய பூவன் விவிதானி சக்ர முகாமரேப்யோ மிஷதோகிலஸ்ய சம்யோகதஸ்த்யான்யசிரேன மாதः ஸ்ரீரூபமஷ்டா தசஹஸ்தமாபுஹு. இப்போ இந்த 7வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சக்கர முகாமரேபியா, சக்கரன இந்திரன் சொல்லியிருந்தேன் இல்லையா, முதலான தேவர்களிடமிருந்து தேஜாம்சி அபூவன் அவர்களுடைய பிரகாசங்களும் வெளிப்பட்டது. ஹே மாதஹா அச்சிரேன, ஹே தாயே தாமதியாமல், அகிலஸ்ய மிஷதஹ அனைவரும் பார்த்து கொண்டிருக்கையில், தானி சம்யோகதஹா அவை ஒன்றோடொன்று சேர்ந்து அஷ்டாதசஹஸ்தம் 18 கரங்களோடு கூடின, அஷ்டாதச துர்கன்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி ஸ்திரீ ரூபம் ஆப்புகு பெண் ரூபத்தை அடைந்தது. இதுதான் இந்த 7வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது 23வது தசகத்தில் 8வது ஸ்லோகம். தத்து த்வமாசி சுபதே மகாலக்ஷ்மியாக்யா ஜகன்மோகன மோகனாங்கி த்வம் ஹேவ பக்தாபயதானதக்ஷா பக்தத்ருஹாம் பீதிகரி ச தேவி. இப்போ இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே சுபதே தத்து, ஹே நன்மையை செய்பவளே, அது இந்த தத்து அப்படிங்கிறது வந்து அது மகாலட்சுமி ஆக்கியா மகாலட்சுமி என்ற பெயருடைய ஜெகன்மோகன மோகனாங்கி ஜகத்திலுள்ள அனைத்தையும் மோகிப்பிக்கும் வண்ணம் அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அப்படின்னு சொன்னார் பத்தேலா அபிராமி பட்டர். அந்த மாதிரி அப்படி ஒரு அழகா இருக்காளாம் அம்பாள். துவம் ஆசீஹி தாங்களே தான், ஹே தேவி துவம் ஹி தாங்களே, பக்தா அபயதான தக்ஷா பக்தர்களுக்கு அபயத்தை கொடுப்பவளும், பக்த திருகாம் பீதிகரீச்ச பக்தர்களுக்கு துரோகம் செய்பவரை பயப்பட செய்பவளும். இங்கே இந்த இடத்துல தான் நீங்கள் ஒன்று யோசிக்கணும். அதாவது ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டு இருக்கிறவாளுக்கு பகவான் வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துவார் ஃபஸ்ட்டு.
அவன் திருந்துறானான்னு பார்க்கறதுக்காக. என்ன, அந்த தீயவர்களுக்கு அச்சத்தை உண்டாக்கினால்தானே அவர்கள் திருந்துவார்கள் அப்படிங்கிற வார்த்தை சந்தோஷ் மாதா கதையிலையும் வரும். நம்ம வந்து முதல்ல அம்பாளுக்கு நம்ம எல்லாருமே குழந்தைகள்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ பொல்லாதவாளாக இருக்காளே, அவளுக்கெல்லாம் ஒன்றுமே நடக்கலையேன்னு நம்ம நினைப்போம். அம்மா என்ன பண்ணுவா, ஃபஸ்ட்டு மிரட்டி பாப்பா குழந்தையில வழிக்கு வருதான்னு, அப்புறம்தான் அடிக்க ஆரம்பிப்பா. அந்த மாதிரி அம்பாள் என்ன பண்ணுவா, ஃபஸ்ட்டு அவளுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துவா. அதுலேயே அவன் திருந்திட்டான்னா அவனுக்கு நல்லது. அந்த மாதிரி பக்தர்களுக்கு துரோகம் செய்பவரை பயப்பட செய்பவளும் ஏவகி ஆவாய் நிச்சயமாக அப்படின்னு அம்பாள் ஆவிர்பவிச்சுட்டா. இதுதான் இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 9வது ஸ்லோகம். சத்யஸ்த்வமுச்சைச்சக்ருஷேட்டஹாசம் சுரா பிரஹிருஷ்டா வசுதா ச கம்பே சுக்ஷோபசிந்துர்கிரயோ விச்சேலுர் தைத்யश्च மத்தோ மகிஷश्சுகோப. இப்போ 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சத்யத்துவம் உச்சைகி, சட்டென்று தேவி சத்தமாக அட்டகாசம், அப்படியே அட்டகாசமாக அப்படியே முழக்கிறாளாம். சக்ருஷே அப்படின்னு அப்படியே முழக்கிறது, அப்படியே அட்டகாசமாக சிரிக்கிறது, ஆர்ப்பரிக்கிறது. எதுக்காக அந்த மாதிரி பண்ணுறா? ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காக அம்பாள் வந்து ஆவிர்பவிச்சிருக்கா, அதனால் அப்படி அட்டகாசமாக சிரிக்கிறா. ஆனால் ஆற்றுல இருக்கிற பொம்மை நாட்டிகள்லாம் அட்டகாசமாக சிரிக்கக்கூடாதுங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் ஆற்றுக்கு ஆகாதும்பா. சுரப்பிரகிருஷ்டா, தேவர்கள் மகிழ்ந்தனர். வசுதாச்ச கம்பே, கம்பம்னா என்ன அப்படின்னு நடுங்கிறது. அதுக்காக தான் அந்த திருபுவனத்தில் இருக்கிற சரபேஸ்வரர் கோயிலில் இருக்கிற சுவாமிக்கு பேர் கம்பஹரேஸ்வரர்ம்பா. அந்த சோழராஜனோட நடுக்கத்தை அவர் வந்து தடுத்தார். அதனால் அந்த கம்பஹரம்னு, கம்பம்னா நடுங்கிறது, பூமியே அதிர்றதான், நடுங்கிறதான். சிந்து சுக்ஷோப, சிந்துகுன்னா என்ன? சிந்துன்னா சமுத்திரம். அதனால தான் லக்ஷ்மிக்கு சிந்து ஜான்னு ஒரு பேர். அப்படியே ஆர்ப்பரிக்கிறது. கிரிய விச்சேலுகு, அப்படியே மலைகள்லாம் அசையறதான், அப்படி அட்டகாசமாக ஆர்ப்பரிச்சுண்டு வரா அம்பாள். மத்த மகிஷஹா தைத்தியஹா, உன்மத்தன்னு அர்த்தம். மத்தகான இந்த இடத்துல உன்மத்தன்னு சொல்லுவா இல்லையா? பைத்தியக்காரனான மகிஷாசுரன் சுக்கோபச்ச கோபமுற்றானான். ஏதுரா ஒரு பொம்மநாட்டி வராளே இந்த மாதிரி ஆர்ப்பரிச்சுண்டு, அவன் நம்மளுடைய எதிரியாக இருக்கணும்னு கூட அவனுக்கு தோணலை. ஏன்னா எதிரியே தனக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கான் அவன். அதனால் அவனுக்கு பயம் ஏற்படுறதுக்கு பதிலாக அவனுக்கு கோபம் வருதான். பார்த்துக்கோங்க. இதுதான் இது 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 10வது ஸ்லோகம். துவாம் சுந்தரீம் சார முகாத் ச தைத்யோ விஜ்ஞாய காமி விசசர்ஜதூதம் சச்சேஸ்வரீம் தைத்யகுணான் பிரவக்தா துவாம் நேது காமோ விபலோத்யமோ பூத். இப்போ 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ச தைத்யஹ அவ அரசன், துவாம் சுந்தரீம் தாங்கள் ஒரு சுந்தரியாக உள்ளீர்கள் என்று சார முக்காத்து விஜ்ஞாய ஒற்றர்களிடம் தெரிஞ்சுட்டான் அவன், அம்பாள் இத்தனை அழகா இருக்கான்னு. காமி தூத்தம் விசசர்ஜ காமியாகி அப்படியே ஆசைப்பட ஆரம்பிச்சிடுறான். அவ அம்மா வந்திருக்கிறது அம்பாள் நம்மளோட அம்மாங்கிறது கூட தெரியல அவனுக்கு, தூதம் அனுப்புறானாம். ச ஈஸ்வரின் துவாம் அவன் ஈஸ்வரியான உங்கள் முன்னிலையில் தைத்திய குணான் பிரவக்தாகா அசுரனின் குணங்களை சொன்னான். துவாம் நேத்து காமகா உங்களை தூக்கிச் செல்ல நினைத்தான். விபலோத்யமக் பூத்து அவனது முயற்சி பலிக்கவில்லை. இதுதான் இந்த 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 11வது ஸ்லோகம். பிரலோபனைஸ்துவாமத தேவசக்திம் ஞாத்வாபி வாக்யைரனுநேது காமஹ ஏகைகஷக் பிரேஷயதி ஸ்ம தூதான் துவாம் காமினீம் கர்த்துமிமேன ஷேகுஹு. இப்போ இந்த 11வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அத துவாம் அப்போது தாங்கள் தேவசக்தி ஞாத்துவா அப்பி தேவசக்தி என்று அறிந்த பிறகும் பிரலோபனை வாக்கியைகி ஆசை யாரை விடுறது? இதுக்கு தான் நம்ம ஆசைப்படுறது கூட அளவறிஞ்சு ஆசைப்படணுங்கிறது. அவனுக்கு கர்வம் கண்ணை மறைக்கிறது அவனுக்கு. ஆசை வார்த்தைகளால் அனுநேத்து காமகா தங்களை அடையும் பொருட்டு ஏகை கஷகா ஒவ்வொருத்தராக அனுப்புகிறான் அவன். தூம்ரலோச்சனன் சண்டமுண்டன் ஒவ்வொருத்தரையா அனுப்புகிறான். தூதாம் பிரேஷயத்திஸ்ம தூதர்களை அனுப்பி வைத்தான். இமே துவாம் இவர்களால் தங்களை காமினியும் கர்த்தும் காமினி ஆக்குவதற்கு ந ஷேகுஹு யார் பேசினாலும் அம்பாள் மசியலை. அம்பாள் நம்ம இதுலலாம் படிச்சிருக்கோம், நம்ம அந்த தேவி பாகவதத்தில் அம்பாள் என்ன சொல்கிறா, என்னை யார் தோக்கடிக்கிறாளோ அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், என்னோட சண்டை போடணுங்கிற ஒரு கண்டிஷனை போடுறா. அப்போ தான் அவன் வெளியில் வருவான், அதுக்காகத்தான் கண்டிஷன் போடுறா அம்பாள். அது தெரியாமல் ஒவ்வொருத்தரையாக அவன் அனுப்பி வைக்கிறான். இதுதான் இந்த 11வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது 23வது தசகத்தில் பூர்த்தி ஸ்லோகமான 12வது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். அவேஹி மாம் புச்ச விஷாணஹீனம் பாரம் வஹந்தம் மகிஷம் த்விபாதம் ஹிம்சந்தி மாம் ஸ்வார்த்தி ஜனாஸ்த்வமேவ ரக்ஷாகரி மே சுபதே நமஸ்தே. இப்போ இந்த 12வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. வழக்கம் போல் பட்டத்திரி நமக்காக அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறார். என்ன சொல்கிறாருன்னு பாருங்கோ. மாம் புச்ச விஷான ஹீனம். புச்சம்னா என்ன? வால். விஷானா கொம்பு. நான் வாளும் கொம்பும் இல்லாதவன். பாரம் வகந்தம், நானும் எரும மாடு மாதிரி பாரத்தை தான் சுமந்துன்னு இருக்கேன். சில நாடுகள்லாம் எரும மாடெல்லாம் வண்டி இழுக்கிறதுக்கெல்லாம் வச்சுப்பா. நம்ம வச்சுக்கிறதில்ல, நம்ம எருது தான் வச்சுப்போம். ஏன்னா அதை நகர்த்துறதுக்குள்ளே பெரிய சிரமம். இந்த இடத்துல நம்ம பாரம்ங்கிறத வந்து நம்ம சுமந்துன்னு இருக்கிற பலவிதமான கெட்ட குணங்களை கூட நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். நம்ம பாரம் சுமக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுதுன்னா அவெல்லாம் எருமையெல்லாம் கொண்டு சாப்பிட்டுடுவா. இப்படி ஒரு வழக்கமெல்லாம் இருக்குது. அப்பேற்பட்ட எருமைக்கும் எனக்கும் இடையே என்ன வித்தியாசம் கேட்டானா, எனக்கு வாலு கொம்பெல்லாம் இல்லை, அதுக்கு வாலு கொம்பெல்லாம் இருக்குது அப்படிங்கிறார். அது ஒன்று தான் வித்தியாசங்கிறார். ஏன்னா இந்த தாமச குணம் நிறைஞ்சது எரும மாடு. அது மாதிரி நம்ம மனசுக்குள்ளே 1008 கெட்ட குணங்கள், சோம்பேறித்தனம் கூட ஒரு பயங்கரமான கெட்ட குணம்தான். சோம்பேறித்தனம், உன்மத்தம், ஒரு மந்த புத்தி, இதெல்லாம் நம்ம மனசில் இருக்கு இல்லையா? இதெல்லாம் நாங்களுமே மகிஷம் அவேகி, ஒரு மகிஷம் என்று அறிவாயாக. சுவார்த்தி ஜனாக, பேராசைக்காரர்களான ஜனங்கள். சுவார்த்தம்னாக்க இதுவும் சொல்லலாம், சுயநலமிக்கவர்களும் சொல்லலாம். மாம் ஹிம்சந்தி, என்னை கொள்கின்றனர். இந்த மாதிரியான கெட்ட குணங்கள்லாம் என்னை கொண்டுருக்கு. அதனால் துவம் ஏவமே ரக்ஷாகரி, நீங்கள் மட்டுமே எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியவர். ஹே சுபதே, போன தடவை என்ன சொன்னார்? ஹே சிவேனர், மங்களமானவளே அப்படின்னு கூப்பிடுறார் அம்பாளை. இப்போ என்ன சொல்றார்? நன்மையை தருபவளே, சுபத்தை தருபவளே, சததம் தே நமஹ, எப்பொழுதும் தங்களுக்கு நமஸ்காரம். நாமளும் நமஸ்காரம் பண்ணுவோம், அம்பாள்கிட்ட வேண்டி நல்ல குணங்களை பெறுவோம், நன்மக்களாக வாழ்வோம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.